அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இவர் வந்து பேசுகிறார், கேப்டன் நம்முடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாரு. கேப்டன் அவர்களுடைய துணைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பற்றியும் பேசுகிறாரு. அதை ஒரு நிமிஷம் கேளுங்க.
மனைவிக்கு பென்ஷன் உண்டு, குடும்ப பென்ஷன். அந்த பென்ஷன்லாம் ஒரு எம்எல்ஏ எதுக்கு எவ்வளோன்னா ஒரு 15,000 ரூபா மாதம். எம்எல்ஏவாக இருந்து இறந்த பிறகு மனைவி. அது யாருக்காக பண்ணோம்னா, ஒரு தடவை எம்எல்ஏவாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, குடும்பம் கஷ்டப்படும். அப்போ எம்எல்ஏவோட மனைவி எனக்கு ரொம்ப குடும்பம் கஷ்டப்படுறோம், ஒரு 15,000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லி குடும்ப பென்ஷனுக்கு போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் குடும்ப பென்ஷன் போட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. பார்த்துக்கங்க, கோடி கோடியாக பணம் இருக்குது. சமீபத்தில் இன்ஜினியரிங் காலேஜ் விற்றாங்க, அதுவே நூற்றுக்கணக்கான கோடிக்கு விற்றதாக வந்தது. எலெக்ஷன் வருது, ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் கோடி கோடியாக எது இவங்ககிட்ட ஆளுங்கட்சிகிட்டையும் பெரிய கட்சிகள்கிட்டையும் வாங்குறாங்க. அவங்க மாதம் 15,000 ரூபாய்க்கு பென்ஷனுக்கு போடுறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, அரசியல்வாதிக்கு இந்த அரசாங்க பணம்னா ஏன் விடணும்? அவங்களுக்கு 15,000 ரூபா ஒரு நாள் பெட்ரோல் செலவே 15,000 ரூபா பத்தாத, அதுக்கு அப்படிப்பட்ட கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறவங்க 15,000 ரூபாய்க்கு அரசு பணத்தை அனுபவிக்க வேண்டும்ங்கிறது வந்து எந்த அரசு
பாருங்கள், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி இந்த நாடே அறியும். அவர் வந்து அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல். அவர் இருக்கும்போது அள்ளி அள்ளி கொடுத்தார். இன்றைக்கு இறந்த பிறகும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் இன்றைக்கி அவருடைய கட்சி அலுவலகத்தில் சாப்பாடு, அவர் நினைவிடத்தில் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க டெய்லின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வரதராஜன். இவர் வந்து இப்போ வந்து ஒரு அரசியல் விமர்சகராக அவர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறார். அப்போ நம்ம பல்வேறு கருத்துக்களை போடுறாரு, நம்ம அதை பற்றி ஒன்றும் இல்லை, அதுக்கு நம்ம விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கு இவர் யாரை தொட்டு பேசியிருக்கிறார் என்று சொன்னால், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், தமிழினத் தலைவர், அள்ளி கொடுத்த வள்ளல், அவரை பற்றி பேசிட்டார். அப்போ அவரை பற்றி பேசும்போது நம்ம வந்து அவருக்கு பதிலடி கொடுக்காமல் இருக்க முடியாது. அப்போ நம்ம என்னன்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். யார் இந்த வரதராஜன்னா, அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரி. இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர் எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவராக இருந்தனால பென்ஷன் பணம் வந்திருக்கு, அதை வந்து அவங்க வீட்டுக்காரம்மா வாங்கி சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம், இந்த காசை வாங்கி தான் அவங்க சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கு அவங்க ஏகப்பட்ட அன்னதானங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ட்ரஸ்ட்டு வச்சு கேப்டன் பேரில் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அன்னியார் அவர்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ட்ரஸ்ட்டுக்கு தான் போகுது, இப்போ மக்களுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன இதில் விளக்கம் கொடுக்குறோம்னா, நம்ம வந்து ஒரு மதுரையில் பிறந்திருக்கோம், மதுரையில் தான் வசிக்கிறோம். மதுரை மண்ணின் மைந்தர் தான் கேப்டன் அவர்கள். இன்றைக்கு மதுரையில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு சொத்துக்கள் இருக்கிறது, நிறைய சொத்து இருக்கிறது. அது வந்து வாடகை வசூல் பண்ணி இங்கேருந்து பணத்தை அனுப்புவாங்க மெட்ராஸுக்கு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். மதுரையிலே அவருக்கு நிறையா சொத்துக்கள் இருக்கிறது. இது போக பல்வேறு இடங்களில் சொத்துக்கள் இருக்கிறது, பணம் நிறைய இருக்கிறது. அவர் ஒன்றும் கஞ்சிக்கு இல்லாமல் அவருடைய குடும்பத்தை விட்டு போகவில்லை. ஆக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பவர் பல பேருக்கு சாப்பாடு போட்டவர், அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல். இப்போ அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 15,000 விட மாட்றாங்க அப்படின்னு பேசும்பொழுது என்னமோ அவர் என்னமோ தவிக்க விட்டு போன மாதிரி ஆகி போயிடும். இப்படியெல்லாம் கிடையாது. அவங்களும் அந்த பணத்தை வந்து மக்களுக்காக தான் செலவு பண்ணுறாங்க. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியை வந்து ஒரு பெண்மணியாக இருந்து வழிநடத்தி இன்றைக்கி தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போய் அவங்க எவ்வளவு ஒரு இந்த கட்சியை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டுட்டு போகிறாங்க. எவ்வளோ அலைச்சல் இருக்கும், எவ்வளோ வேலைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு பேசாமல் இன்றைக்கி வந்துக்கிட்டு அசால்ட்டாக அப்படி போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இதனால் இவருக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய அந்த ஃபேஸ்புக் வலைதளத்தை யாருமே பார்க்கறதே கிடையாது. இன்றைக்கி இவர் இப்படி ஒரு வீடியோ போட்டோன்னே அந்த வீடியோ பயங்கரமாக வைரலாகி எல்லோரும் பார்த்து இவருக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ இவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த இவர் போட்ட அந்த யூடியூப் இதில் வந்து இவர் பிரபலமாயிட்டார். இப்போ பாருங்கள், இதுலேருந்து என்ன கருத்துனா, நம்முடைய தலைவர் கேப்டன் அவர்களுடைய பேச்சை பேசி இன்றைக்கு இவர் பெரிய ஆள் ஆயிட்டார். ஆக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இருக்கும்போதும் பல பேரை வாழ வைத்தார். இன்றைக்கி அவர் இறந்தாலும் அவரை பற்றி இவர் திட்டி ஏதோ ஒரு இதுவாக போட்டிருக்காரு, இவருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அப்போ கேப்டன் அவர்களை பற்றி திட்டினாலும் வாழ வைப்பார், அவரை வாழ்த்தி பேசினாலும் வாழ வைப்பார். அப்போ இன்றைக்கி கேப்டன் அவர்களை பற்றி எல்லோரும் வாழ்த்தி வாழ்த்தி வீடியோ போட்டாலும் அவங்க வீடியோ வியூஸ் ஆகும், அதில் ஒரு 10 ரூபா அவனுக்கு கிடைக்கும். அவரை திட்டி யாருமே போட மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து அவரை ஒரு குறை சொல்லும் விதமாக போட்டார், இவருக்கு வாழ்க்கை கொடுத்தார். அப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நிறைய அவதூறு கருத்துக்களை மீடியாக்கள் மூலிமா பரப்புனாங்க. அன்றைக்கும் அவர் வந்து அந்த அவதூறு பரப்புனவர்களுக்கு இதை வச்சு காசு பார்த்தாங்க. இப்போ அன்றைக்கு வாழ வச்சிருக்கிறாரு, இன்றைக்கும் இறந்த பின்னும் அவர் வந்து வாழ வைக்கிறார். ஆக கேப்டன் அவர்களை அவதூறு பரப்புனாலும் அவர்களுக்கு பலன் கொடுப்பார், அவரை வாழ்த்தினாலும் பலன் கொடுப்பார். இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு கேப்டனுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லாரும் அவர் வந்து கடவுளாக வணங்கி தங்கள் வீட்டு பூஜை ரூமில் அவருடைய ஃபோட்டோவை மாட்டியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைகள், வியாபார தலங்களில் பூரா அவருடைய ஃபோட்டோக்கள். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு பெருமை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர் மனிதர் அல்ல, அவர் ஒரு கடவுள். அந்த ரேஞ்சுக்கு மக்கள் கொண்டு போயிட்டாங்க. இது போன்ற அல்லு சில்லெல்லாம் பேட்டி கொடுத்து அவருடைய புகழை கெடுக்கலாம், அவருடைய குடும்பத்தார் புகழை கெடுக்கலாம்னு சொல்லி பேசினாலும் இன்னும் ஏழு ஏழு தலைமுறை வந்தாலும் அவருடைய புகழ் என்றைக்கும் மங்காது. அதே மாதிரி அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரையும் தவறாக பேசினாலும் யாரும் மக்கள் வந்து அவங்க வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் வந்து நல்லா ஒரு மனைவிக்கு மகளுக்கு என்ன செய்யணுமோ குறைவில்லாத ஒரு செல்வத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். அதனால் என்ன தான் அவதூறு பரப்புனாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. தயவுசெய்து கேப்டன் அவர்களை திட்டியோ இல்லை அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக வீடியோ போட்டு நம்ம சம்பாரிச்சிடலாம், பாப்புலர் ஆகிடலாம் மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு முடிஞ்சால் அவருடைய பெருமைகளை, அவர் விட்டு சென்ற பணிகளை தொட்டு தொடருங்கள், சேவைகளை தொடருங்கள். இன்றைக்கி நாங்கள்லாம் அன்னதானம் செய்யணும்னு நினச்சா அதுக்கு எங்களுக்கு வழிகாட்டி கேப்டன் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டு உடனே அவருடைய புகழை மறைக்க முடியுமா? முடியாது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு இலக்கணமாக வாழ்ந்து இன்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த வள்ளல் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய புகழ் என்றைக்கும் வாழும், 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 வாழ்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய துணைவியார் இந்த கட்சியை வழிநடத்தி செல்கிறார்கள். அவருக்கு பக்கபலமாக மக்கள் இருப்பார்கள். வெற்றி என்றும் கேப்டன் பக்கம், மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் கேப்டன் அவர்கள் வாழ்க, வாழ்க, வாழ்க.